நேற்று உலகம் அழிய தெரிஞ்சிச்சுங்க. எப்படின்னு கேளுங்க. ஒருத்தர் என்ன பேசிவிட்டாப்புல, என்னைய கடவுள் தான் அனுப்பிச்சாரு அப்படின்னு பேசிவிட்டாரு. இது இங்கே உள்ளவங்கெல்லாம் கேட்டுட்டு சரி வழக்கமாக பைத்தியம்தான் உளருது அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனால் சம்மந்தப்பட்டவருக்கு ரொம்ப ஆத்திரமாயிருச்சுங்க. யார் சம்மந்தப்பட்டவர்? கடவுள் தான். அவர் ஆத்திரத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணிட்டாப்புல, கையில் வந்து காலில் இருந்த செருப்பு எடுத்து ஒரே ஏரியா எரிஞ்சு விட்டார் அவரை பார்த்து. என்னாச்சு, செருப்பு அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கு மேலோகத்துலேருந்து. இதை பார்த்துட்டு பக்கத்தில் இருந்த கடவுளோட சம்சாரம் பதறி போயிட்டாங்க. அட பாவி கடவுளே, என்ன இப்படி செஞ்சு விட்ட? என்ன நீ வச்சிருக்க சாதாரண மனுஷன் போடுற செப்பலா, அதுவும் ஆத்திரத்தில் எரிஞ்சிருக்க, இந்த வேகத்தில் போய் மோதிச்சுன்னா பூமி அழிஞ்சு போயிருமியா, இப்படி பண்ணிவிட்ட அப்படின்னு சொன்னோன்னா கடவுள் பதறிட்டாராம். அடா சனியம் பிடிச்சவன் பேச்சை கேட்டு பாரு, பூமியை அழிக்க தெரிஞ்சவன் ஒருத்தனுக்காக அப்படின்ட்டு இப்போ என்ன செய்யறதுன்னு கையை பதிச்சிருக்காரு. உடனே அந்த கடவுள் சம்சாரம் சொன்னாங்கன்னா, கையில் உள்ள அவர் சூலாயுதத்தை எரிஞ்சு அதை திசை திருப்பி விட்டு எங்கிட்ட போய் விழுந்துருச்சு பிரபஞ்சத்தில். அதனால அந்த பூமி காப்பாற்றப்பட்டது. இங்கே பாருங்க, இந்த ஆள் பேசி பேசி இந்தியாவை தான் கெடுத்துக்கிட்டு இருந்தான். இப்போ வாயை திறந்து பேசி பூமியை அழிக்க தெரிஞ்சான் பாருங்க. இவன் வாயெல்லாம் என்னத்தையாவது கொண்டு அடைக்கணுங்க முதல்ல.